வாழ்க வளமுடன். அஷ்டாங்க யோகத்தில் ஏழாவது நிலை தவம் அல்லது தியானம் அல்லது மெடிடேஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த தவம் அப்படின்றது வந்து ஒரு அகநோக்கிய பயணம், கடந்து உள்ளே செல்வது கடவுள். அப்ப ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாரையும் கடவுள் தன்மை இருக்கிறதாக எல்லா மகான்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி ஒரு சின்ன ஈக்குவேஷன் இருக்கு. அதாவது மனிதன் என்பவன் கடவுளும் மூன்று கலங்கங்களும் சேர்ந்து இருக்கிறான். இப்போ ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாரையும் கடவுள் தன்மை இருக்குது. அந்த கடவுள் தன்மையை மனுஷன் உணராம இருப்பதற்கு மூன்று விஷயங்கள் இருக்கு. ஆணவம், கன்மம், மாயை. இந்த ஆணவம் நானே பெரியவன் என்ற ஆணவமும், ஆஹ் கர்மா என்பது செயல் விளைவு தத்துவம், நம்ம ஏற்கனவே செய்த செயல்களின் விளைவு. அதான் நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படின்றது கர்மா தீரியுடைய ஒரு அடிப்படை விதி. அதே மாதிரி மாயை, மாயை என்றது இல்லாததை இருப்பதாக நினைப்பது. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், ஆஹ் என்டர்டெயின்மெண்ட்ல எல்லாருக்கும் தேவைதான், ஆனா அதுக்காக என்டர்டெயின்மெண்ட் தான் வாழ்க்கைன்ற மாதிரி எந்த நேரமும் என்டர்டெயின்மெண்ட்டே பண்ணிட்டு இருக்க கூடாது. ஸோ அது வந்து எப்படி அப்படி இருக்கவங்க என்ன அர்த்தம்னா அவங்க மாயையில சிக்கிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாப்பாடு உணவுக்கு தேவைதான், ஆனா ஏதோ உணவு வந்து மிகப்பெரிய விஷயமா நினைச்சுக்கிட்டு அதுக்காக நிறைய செலவு பண்றது, அதுக்காக பல இடத்துக்கு போகிறது, அது சாப்பாடை வந்து ஒரு பெரிய விஷயமா கொண்டாடுறதுன்றது தேவையில்லாதது. அது உயிர் வாழ்வதற்கு உணவு தேவை. இப்ப இருக்கிற உணவை நம்ம எந்த அளவுக்கு ஆரோக்கியமானதா எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இல்லாததை இருப்பதாக நினைப்பது மாயை. இந்த ஆணவம், கன்மம், மாயை இந்த மூணுத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் வந்து கடவுள் தன்மை வந்து நம்மளுக்கு முழுமையாக தெரிய வரும். அப்ப நம்ம அதை உணர்ந்தவங்கன்னா அப்படி ஒவ்வொரு மனிதனும் தன்னுள் இருக்கக்கூடிய இறைநிலையை, கடவுள் தன்மையை உணர்ந்தால் அவர்களுக்கு பேர் தான் ஞானிகள், மகான்கள், சித்தர்கள் என்று அழைக்கப்படுகிறது. தற்கால சூழ்நிலையில் நாம் செய்யும் கடமைகளை சிறப்பாக செய்வதற்கு தியானம் போன்ற ஒரு அற்புதமான மருந்து வேறு எங்கும் கிடைக்காது. எனவே இந்த தியானம் என்பது உயர்ந்த நிலையான இறைநிலையை அடைவது அல்லது முக்தியை அடைவது என்று நாம் அனைவருக்கும் தெரிந்தாலும், அடிப்படையில் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நம்முடைய மனம் அமைதி பெறுவதற்கும் இந்த தியானம் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். இது ஆரம்ப நிலைதான். இந்த தவத்தை செய்ய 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 நம்மளிடமிருந்து ஆணவம் மறைந்து நம்முடைய மாயைகள் எல்லாம் கலைந்து வினைப்பதிவுகள் அனைத்தும் அழிந்து தென் நாம் நம்முள் இருக்கும் இறைநிலையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதற்கு பேர் தான் தவம்.